தமிழகமெங்கும் இயங்கி வரும் பிரபலமான பிரியாணி கடை எஸ்.எஸ் ஹைதராபாத் பிரியாணி கடை தற்பொழுது இந்த கடை பெரும் சிக்கலில் சிக்கியுள்ளது. லாப நோக்கத்திற்காக உணவின் தரத்தை குறைத்துக் கொண்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்த வண்ணம் உள்ளது. தொடர்ந்து எஸ்.எஸ் ஹைதராபாத் பிரியாணி கடையின் மேல் பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. பல்வேறு கிளைகளை கொண்டு இயங்கி வரும் எஸ்.எஸ் ஹைதராபாத் பிரியாணி சில மாதங்களுக்கு முன்னர் கொடுங்கையூர் கிளையில் பிரியாணி உட்கொண்ட 40க்கும் மேற்பட்டோருக்கு பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்பட்டன. இதனால் பொன்னேரியில் இயங்கி வரும் கிளையில் பிரியாணி வாங்கி உட்கொண்ட 10க்கும் மேற்பட்டோர் பாதிப்புக்குள்ளாகினர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை கிளப்பியது. இந்த நிலையில் சென்னை தி நகர் எஸ்.எஸ் ஹைதராபாத் பிரியாணி கடையில் வாடிக்கையாளர் சாப்பிட்ட சிக்கன் பிரியாணி மற்றும் கிரில் சிக்கனில் புழு இருந்ததாக புகார் எழுந்துள்ளது. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பிரியாணி கடையில் சோதனை நடத்தி பிரியாணியை கட்டப்பையில் எடுத்துச் சென்றனர். கட்டப்பையில் பிரியாணியை ஆட்டோவில் எடுத்துக்கொண்டு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சென்ற வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தி நகர் எஸ்.எஸ் பிரியாணி கடைக்கு வந்த வாடிக்கையாளர்கள் சத்யபிரகாஷ் மற்றும் நிபி நெல்சன் ஆகியோர் சிக்கன் பிரியாணி மற்றும் கிரில் சிக்கனை ஆர்டர் செய்திருக்கிறார்கள். அப்போது சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது அந்த உணவில் புழு இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து உணவை உட்கொண்ட வாடிக்கையாளர்கள் என அனைவரும் பிரியாணி கடை ஊழியர்களிடமும் இதுகுறித்து கேள்வி கேட்டுள்ளனர். இதற்கு அவர்கள் முறையான பதில் அளிக்காமல் இருந்துள்ளார்கள். இதனால் உடனடியாக வாடிக்கையாளர் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு உணவில் புழு இருந்தது தொடர்பாக புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் அனுப்பி புகார் அளித்தனர். அந்த புகாரின் பேரில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதாசிவம் தலைமையிலான உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அந்த ஹோட்டலில் நுழைந்து அங்குள்ள உணவுப் பொருட்களை ஆய்வு செய்தனர். பிரியாணி மற்றும் கிரில் சிக்கனை 10 டப்பாக்களில் சேகரித்து கட்டைப்பையில் வைத்து ஆய்வுக்காக எடுத்துச் சென்றனர். பிரியாணியில் புழு இருந்த விவகாரம் தொடர்பாக வாடிக்கையாளருக்கும் கடை நிர்வாகத்திற்கும் பிரச்சனை ஏற்பட்டதால் காவல்துறையினரும் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினார்கள். போலீசார் செய்தியாளர்களை படம் பிடிக்க விடாமல் தடுத்து நிறுத்தியுள்ளார்கள். ஹோட்டலில் ஆய்வு செய்து முடித்து வெளியே வந்த அதிகாரிகள் ஹோட்டலை மூடுவதற்கு நோட்டீஸ் கொடுத்திருப்பதாகவும் ஹோட்டலில் உள்ள அனைத்து பொருட்களையும் நன்றாக சுத்தம் செய்து தங்களிடம் அனுமதி பெற்ற பின்னரே மீண்டும் திறக்கச் சொல்லி இருப்பதாகவும் தெரிவித்தனர். ஹோட்டலை படம் பிடிக்க விடாமல் போலீசார் விரட்டி விடுவதிலேயே குறியாக இருந்தனர். ஒரு கட்டத்தில் ஹோட்டல் ஊழியர்கள் ஏதாவது செய்தால் தாங்கள் பொறுப்பல்ல என்றும் மிரட்டினர். முன்னதாக கடந்த செப்டம்பர் மாதம் கொடுங்கையூரில் செயல்படும் எஸ்.எஸ் ஹைதராபாத் பிரியாணி கடையில் பிரியாணி சாப்பிட்டு வாந்தி மயக்கம் அடைந்ததாக புகார் எழுந்து பெரும் சர்ச்சை ஏற்பட்டது. அப்போது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு அந்த கடையை தற்காலிகமாக சீல் வைக்கும் நடவடிக்கை மேற்கொண்டனர். மேலும் பிரியாணி தயாரிக்கும் கூடத்திலும் சோதனை மேற்கொண்டனர். இப்போது மேற்கு மாம்பலம் கடையில் புழு பிரச்சனை எழுந்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்காலிக நடவடிக்கை எடுக்காமல் கடையை இழுத்து மூடுங்கள் என கோரிக்கை எழுந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.